வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்துல, அதாவது சித்திரை மாசம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அடுத்தது 2026வது வருஷம் 6வது மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 17 நாட்கள் குரு பகவான் வந்து அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது எப்பயுமே மேச ராசியிலேயோ அல்லது விருச்சிக ராசியிலேயோ குரு பகவான் வந்து உக்காந்தாருன்னா பகையா தான் வந்து உட்காருவார். ஏன்னா பகையா உக்காந்தாலும் குருவும் செவ்வாயும் ரெண்டு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்தா குரு மங்கள யோக கிரகம் நம்ம சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகம் ஒன்னா இருந்தா குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த குரு மங்கள யோகம் அப்படின்னு கிரகம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு வந்து உங்க வீட்டுக்கு குரு பகவான் பகையா உட்கார்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 60% தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அப்ப 40% கொஞ்சம் ஒரு முடக்கமான ஒரு நேரம். அப்ப இந்த மாதிரி நேரத்துல எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா கவனமா இருக்கக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட 2025 மே மாசம் 14ஆம் தேதியில இருந்து 2026வது வருஷம் 6வது மாசம் 1ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் சூதானமா கவனமா பொறுமையா இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். எதுக்காக நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல கலஸ்தர குருவா இருந்து இப்ப உங்களுக்கு அஷ்டம குருவா வராரு. அஷ்டம குருவுல நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால இந்த அஷ்டம குருவாகப்பட்டது இன்னும் ஒரு வருஷம் 17 நாட்களுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. நீரு, நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், போகுவழி வருவழி, மெயினா குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். மற்ற ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுது உங்க ராசிக்கு நம்ம ஏன் சரியில்லைன்னு சொன்னோம், ஏன் மடியில கனம் இல்லை, எனக்கு வழியில பயம் இல்லை. அதனால அஷ்டம குரு ஏற்படக்கூடிய காலகட்டத்துல அஷ்டம குரு நஷ்டங்களை ஏற்படுத்துவோம். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் சுப விரயத்தை பண்ணுங்க.
சுப விரயம்னா என்ன? இப்ப ஒரு 10 லட்ச ரூபாய் உங்களுக்கு நீங்க கடன் பட்டுதான் ஆகணும். அப்ப நீங்க புத்திசாலியா இருந்தா என்ன பண்ணணும்? கடனை உடனே வாங்கியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா கடனானாலும் வாழ்க்கை மிச்சம். இல்ல அந்த 10 லட்ச ரூபா வாங்கி ஒரு இடம் வாங்கிறதோ, கிரையம் பண்றதோ, அதாவது வீடு கட்டுறதோ, ஆல்ட்ரேஷன் செய்யறதோ, மண்மனைக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல போட்டுட்டீங்கன்னா இடம் நமக்கு நஷ்டமானாலும், அதாவது செலவானாலும் அந்த இடம் நமக்கு மிச்சம். ஏன்னா இப்ப உங்களுக்கு அஷ்டமத்து குருன்றதுனால சுப விரயம் பண்ணிக்கிட்டா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். நல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருந்தாலும் இந்த அவருடைய விருச்சக ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்ப இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. அப்ப இந்த விருச்சக ராசிக்கு நான் முன்னே சொன்ன குரு பகவான் வந்து உட்கார்ந்தாருன்னா ஒரு பகையா தான் உட்காருவார். குரு பகவான் வந்து உட்காரும் போது பகையா உட்கார்ந்தாலும், ஆனா குருவும் செவ்வாயும் ஒரு இடத்துல இருந்தா குரு மங்கள யோக ஒரு யோகம் ஏற்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இப்ப இந்த அஷ்ட குருவோ அஷ்டம குருவோ வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுங்க, சரிங்களா? அப்ப உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா 2வது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்துக்குன்னு சொல்லக்கூடிய 2வது வீடு தான் இந்த தனுசு ராசிக்கும். அதே மாதிரி 5வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானத்துன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு 5வது ராசி மீன ராசிக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். தனக்காரகன், தனஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான். அவர் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இப்ப 8ஆம் இடத்துல வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்றது ஒரே ஒரு வார்த்தை தான். எந்த முயற்சி நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா, ஒரு வேலை விஷயமா நீங்க முயற்சி பண்றீங்களா, படிப்பு விஷயமா ஒரு முயற்சி பண்றீங்களா, இல்ல வீடு வாசல் கட்டுறதை பத்தி யோசிக்கிறீங்களா, இல்ல அதாவது வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போறதை பத்தி யோசிக்கிறீங்களா, இல்ல அரசியலுக்கு யோசிக்கிறீங்களா, இந்த மாதிரி நீங்க எது யோசிச்சாலும் இந்த ஒரு நேரம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணலாமா வேண்டாமா, இது செஞ்சா நல்லா போகுமான்றது, அதாவது உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்க உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம்ன்றது ஒரு 10 கோடி 12 கோடி பேர் இருக்காங்க. 10-12 கோடி பேருக்குமே வந்து நான் நல்லா இல்லைன்னு சொல்லிட முடியுங்களா?
கிடையாதுல்ல. வயசுக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட திசா புத்திக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பலன்கள் சொல்றோம் இல்லைங்களா? இப்ப பொது பலனா நீங்க கேட்டீங்கன்னா உங்க ராசி வச்சு, விருச்சிக ராசிக்கு வச்சு நீங்க பலனை தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனா அதே உங்க சுய ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க லக்னத்தை வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. சரியா? அதனால உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு, அதாவது உங்களுக்கு வந்து புத்திரக்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அதிபதி எங்க இருக்கிறாரு, இப்ப நல்ல இடத்துல இருக்கிறாரா சரி இல்லையா, அது முதல்ல பாருங்க. ரெண்டாவது, இப்ப உங்களுக்கு தனக்காரகன் குடும்பஸ்தானத்துக்கும் கல்வி ஸ்தானத்துக்கும் அதிபதி குருவா இருக்கிறதுனால படிப்பு கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் காட்டும். படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பா அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு கொஞ்சம் பர்மனன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளார கருத்து வேறுபாடு. ஏன்னா குடும்பத்துல சண்டை வர்றதுக்கு காரணமே காசு பணம் தான். அந்த காசு பணம்ன்றது இருந்துருச்சு அப்படின்னா எந்த சண்டை சாடி வர்றதில்லை. அப்ப உங்களுக்கு இந்த தனக்காரகனே போய் பார்க்கும்போது குரு பகவான் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு, திசா புத்தி நல்லா இருக்குதா, இது மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இந்த அஷ்டமத்து சனியில இருக்கிற அந்த கஷ்டத்துல இருந்து நீங்க வெளியில வந்துடலாம். சரிங்களா? அப்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரத்துல முயற்சிகள் ஈடேறும். நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா ஈடேறும், வெற்றி கிடைக்கும். அப்ப நம்ம எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்கும் இருக்குது இல்லையா? நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம் அது நமக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா அப்படி பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடந்தே தீரும் நான் சொல்றேன். அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த 10-12 கோடி பேருக்கு கல்யாணம் இப்ப ஆகுமா? ஆகாது இல்லையா? குழந்தை பிறந்தே தீரும் நான் சொல்றேன். அப்ப எல்லாத்துக்குமே குழந்தை பிறக்குமா? எல்லாருமே வீடு கட்டுவேன்னு சொல்றேன் நான், கட்டுவீங்களா? கிடையாது. அவங்க அவங்க சுய ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது, வீடு கட்டுற யோகம் இருக்குதா இல்லையா, மண்மனை வாங்குற யோகம் இருக்குதா இல்லையா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா, இல்ல டெம்பரரியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா, இல்ல அது போகட்டும், எனக்கு கல்யாணத்துக்கு நான் ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன், நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேன், அதாவது விரும்பிட்டு இருக்கிறோம், லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், எங்க குடும்பத்துக்கு பிடிக்கல, இதனால வந்து மன உளைச்சலா இருக்குது, எங்களுக்கு ஆகுமா, இப்படி நினைக்கிறவங்களா இருக்கட்டும். மொத்தத்துல என்ன அப்படின்னா பொது பலன் அப்படின்றது ராசி நம்ம அடிப்படையா சொல்றோம். ஆனா சுய ஜாதகம்ன்றது லக்னத்தை அடிப்படையா சொல்றோம். அப்படி பாத்தீங்கன்னா ஜோதிடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் டவுட் இருந்தா கண்டிப்பா என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் கொடுக்கிறேன். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு கலஸ்தர குருவா இருந்து கட்டா அஷ்டம குருவா வரதுனால முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது கண்டிப்பா நல்லது. அதே மாதிரின்றது ஒரு மஞ்சள் துணியில 101 ரூபாய் காயன் கட்டி வச்சு, நான் அதாவது காணிக்கு கட்டி வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, கொண்டக்கடலை வச்சு சாமி கும்பிட்டு காக்கா குருவிகளுக்கு தானம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாக்கோட போகும். ஏன்னா அஷ்டமத்து சனி எப்படியோ அந்த மாதிரி இந்த அஷ்டமத்து குருவும் நமக்கு சிரமம் கொடுப்பான். ஏன்னா படிப்புல கவனம் சிதறும், வேலை வாய்ப்புல வந்து கண்டிப்பா கவனம் சிதறும், பொறுமை இருக்காது, ஒவ்வொருவும் செஞ்சிருவோம், அப்புறம் வருத்தப்படுவோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் நின்று நிதானமா சூதானமா போன கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.